இது கட்டிங்ஸில் ஒரு 10 குச்சி எடுத்துகிட்டு வந்து கீரை கிடைச்சது எடுத்துகிட்டு வந்துட்டு கீரையை பறிச்சுட்டு இதில் நட்டு வச்சேன் போன வருஷம். எல்லா குச்சியும் கீரை வச்சு எல்லாம் பறித்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. சில சூழல் இந்த பூனை ஒரு பக்கம் தொந்தரவு பண்ணி அதை உண்டு இல்லைன்னு பண்ணுச்சு. ரொம்ப பொசுக்கட்டியாக இருக்குது. தண்ணி இல்லைன்னா உடனே வாடிட்டு. இதுதான் நாட்டு புளிச்சக்கீரை. நாட்டு புளிச்சக்கீரை நம்ம மரம் மாதிரி வளர்ந்துருக்கு பாருங்கள். நம்ம புளிச்சக்கீரையெல்லாம் இப்படி தான் இருக்கும். இன்னும் காய் வைக்கலை. காய் வைக்கணுன்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு வேத்தை நம்ம சேகரித்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக இருக்கு பாருங்கள். இது பேர் புளிச்சக்கீரை. நம்ம நாட்டு புளிச்சை, பச்சை புளிச்சை.